ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி மதுபன் ஒன்று எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று அன்று அவ்யக்த பாப்தாதா கூறிய மகா வாக்கியம், தன்னுடைய ஸ்திதியை நிலைப்படுத்துவதற்கான விதி. பாப்தாதா கேட்குறாங்க, இன்று முடிவிற்கான நாளா அல்லது சமர்ப்பணமாகும் நாளா? சமர்ப்பணம் என்றாலே என்னவெல்லாம் ஈஸ்வரிய மரியாதைகளுக்கு விபரீதமான சமஸ்காரம் அல்லது விபரீதமான சுபாவம் அல்லது விபரீதமான கர்மம் இருக்குதோ இன்னும் அதனை சமர்ப்பணம் செய்துவிட வேண்டும். ஏதாவது இயந்திரத்தை பொருத்தும் பொழுது ஒரு முறை பொருத்திட்டா பின்பு தானாகவே இயங்கிக் கொண்டிருக்குது இல்லையா? இந்த முறையில் பட்டியில் கூட தன்னுடைய சமர்ப்பண நிலை அல்லது தந்தைக்கு சமமான நிலை அல்லது கர்மாதித்த நிலையினை அதே மாதிரி நீங்கள் பொருத்தணும். அதாவது ஒவ்வொரு எண்ணம், ஒவ்வொரு வார்த்தை மற்றும் ஒவ்வொரு கர்மம் ஆகியவற்றை அதற்கு ஏற்ற மாதிரி பொருத்திடணும். அது தானாகவே இயங்கிக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட அதிகாரத்தின் நினைவின் நிலையின் செட்டிங் இருக்குதா? சர்வ சக்திவான் பாபா இல்லையா? நீங்கள் அனைவரும் கூட மாஸ்டர் சர்வ சக்திவான் அப்படின்னு தன்னை புரிஞ்சிட்டு இருக்கீங்களா? யார் சர்வ சக்திவான் அப்படிங்கிற அந்த நிலையை ஒரு முறை பொருத்திடுறாங்களோ அவங்க ஒரு பொழுதும் இதே மாதிரி யோசிக்க மாட்டாங்க, அல்லது சொல்ல மாட்டாங்க, அல்லது செய்ய மாட்டாங்க. அதாவது பலவீனத்தினுடைய லட்சணம் இருந்தாலும் கூட மாஸ்டர் சர்வசக்திவானாய் இருக்கிறாங்க. உலகத்தினை இவ்வளோ குறுகிய நேரத்தில் மாற்றம் செய்யக்கூடிய அதிகாரம் இருக்கும் பொழுது ஏன் மாஸ்டர் சர்வசக்திவானிடம் இப்பொழுது ஒரு வினாடியில் தன்னை மாற்றம் செய்யும் சக்தி இல்லையா? நான் மாஸ்டர் சர்வசக்திவான் அப்படிங்கிற அந்த ஸ்திதியினுடைய நிலையை செட் செய்யுங்க. தானாகவே இயங்கும் எந்த ஒரு பொருளையும் அடிக்கடி செட் செய்யப்படுறது கிடையாது. ஒரு முறை பொருத்திட்டா பின்பு தானாகவே நடந்து கொண்டிருக்கும் இல்லையா? நீங்களும் கூட இப்போ சகஜமாக மேலும் சதா கர்ம யோகி, அதாவது நிரந்தர நிர்விகல்ப சமாதியில் இருக்கக்கூடிய சகஜ யோகியாக ஆகி இருக்கீங்களா? யோகியாக ஆகி இருக்கீங்களா? யார் சதா யோகியாக இருக்கிறாங்களோ அவங்க சதா செய்பவராக இருப்பாங்க. சதா காலமும் செய்பவராக யாரால் ஆக முடியும்? யார் சதா யோகி ஸ்திதியில் நிலைச்சிருக்காங்களோ அவங்க தான் சதா காலமும் செய்பவராக இருக்கிறாங்க. ஆகையினால நாம் சதா செய்பவர்கள். எனவே ஒரு பொழுதும் அப்படிப்பட்ட நிலையிலும் தடுமாற முடியாது. சதா காலமும் ஆடாத அசையாத நிலையாக இருப்பது மாதிரி உங்களுடைய பட்டியில் உறுதிமொழி அப்படிங்கிற அந்த சுவிட்சை அமைச்சிங்களா?
ஒருவேளை உறுதிமொழி அப்படிங்கிற அந்த பட்டனை அமைச்சிட்டிங்க அப்படின்னா நடைமுறையில் உறுதிமொழிப்படி நடக்கணும் இல்லையா? ஆகையினால சதா காலமும் செய்பவராய் அல்லது நிரந்தர யோகி மேலும் சகஜ யோகியாக ஆகிவிட மாட்டீங்களா? பாண்டவர்கள் மலை மீது சென்று மறைந்து போய்விட்டனர் அப்படிங்கிற இந்த புகழ் இருக்கு இல்லையா? மலை அப்படின்னா அதனுடைய அர்த்தம் என்ன? நிலத்தை விட மலை உயர்ந்ததாக இருக்கும் இல்லையா? ஆகவே பாண்டவர்கள் பூமி அப்படிங்கிற அந்த தாழ்ந்த நிலையை விட்டுட்டு எப்போ உயர்ந்த நிலைக்கு போகிறாங்களோ அப்போ தன்னுடைய பழைய அல்லது ஈஸ்வரிய மரியாதைகளுக்கு விபரீதமான சமஸ்காரம், சுபாவம், சங்கல்பம், கர்மம் அல்லது சப்தம் இது மாதிரி என்னெல்லாம் இருக்கோ அதில் எல்லாத்தையும் தன்னை மறுஜன்மம் எடுத்தவராக ஆக்கிவிட்டீர்களா? அதாவது மறைந்து விட்டீர்களா? ஆகவே நீங்கள் கூட நிலத்தை விட உயர்ந்து சென்று விட்டீர்கள் இல்லையா? முழுமையாக மறைத்து விடவும் வந்திருக்கிறீர்களா அல்லது சிறிதளவு வைத்து விட்டு வந்திருக்கிறீங்களா? தன்னிடம் நூறு சதவீதமான நிச்சய புத்தி இருக்கும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பொழுதும் தோல்வி ஏற்படாது. ஒன்று தைரியம் வேணும், இன்னொன்று தைரியத்துடன் சேர்ந்து உற்சாகம் இருக்கணும். ஒருவேளை தைரியம் மேலும் உற்சாகமும் இல்லை, நடைமுறையில் நிரூபணம் ஆக முடியாது. ஆகையினால ரெண்டும் சேர்த்து சேர்த்து இருக்கணும். தைரியமும் உற்சாகமும் ரெண்டும் சேர்ந்து இல்லை அப்படின்னா நடைமுறையில் நிரூபணம் ஆக முடியாது. ஆகையினால சேர்த்து சேர்த்து ரெண்டுமே இருக்கணும். ஒன்று உள்நோக்கு முகம், இன்னொன்று வெளிப்படையான பகட்டை காட்டும் வெளிமுகம். அந்த மாதிரியான நிலை இருக்குதா? இரண்டும் சேர்ந்தே இருக்கணும். இந்த விதத்தில் தைரியத்துடன் உற்சாகம் கூட இருக்கணும். இதன் வாயிலா தூரத்திலிருந்தே தெரிஞ்சிடும் இவங்க கிட்ட ஏதோ ஒரு விசேஷமான பலன் இருக்கு. யார் பலனை பெற்றவங்களோ அவங்களுடைய ஒவ்வொரு நடத்தைகள், முகத்தோற்றம் அனைத்திலும் அந்த ஊக்கம் உற்சாகம் தென்படுது. பக்தி மார்க்கத்தில் வெறும் உற்சாகத்தை ஏற்படுத்துவதற்காகவே உற்சவம் கொண்டாடுது அப்படிங்கிற அந்த சாதனத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. பக்தி மார்க்கத்தில் வெறும் அந்த உற்சாகத்தை ஏற்படுத்துறதுக்காகத்தான் உற்சவம் கொண்டாடுறாங்க, அந்த சாதனத்தை உருவாக்கியிருக்கிறாங்க.
மகிழ்ச்சியில் நடனம் ஆடுறாங்க இல்லையா? யாருக்கேனும் சோர்வு அல்லது குழப்பம் இருக்கு அப்படின்னா அது மகிழ்ச்சியில் மறைந்து போய்விடுது இல்லையா? ஆகவே தைரியத்தோடு உற்சாகமும் அவசியமாக இருக்கணும். மேலும் அழியாத முத்திரை இட்டிருக்கீங்களா? ஒருவேளை அழியாத முத்திரை இடலை அப்படின்னா என்ன ஆகும்? அபராதம் செலுத்த வேண்டி வரும். ஆகையினால இந்த முத்திரையை அவசியம் பதிக்கணும். ஆகையினால இது சதா காலத்துக்காக சமர்ப்பண விழா கொண்டாடுறீங்க இல்லையா? பின்பு அடிக்கடி இந்த விழாவை கொண்டாட வேண்டியது இல்லை. ஆமாம், நினைவினுடைய அடையாளத்தை கொண்டாடுதல் என்பது வேறு விஷயம். எப்படி பிறந்த நாள் நினைவார்த்தத்துக்காக கொண்டாடப்படுது. ஆகையினால இதுதான் சமர்ப்பண உறுதிமொழி நாள். வெற்றியை நாளை கொண்டாடுறாங்க. ஆகையினால இது கூட உங்கள் அனைவருடைய விஜய அஷ்டமி நாளாக ஆயிடுச்சு இல்லையா? விஜயி அப்படின்னா வெற்றி. நாளை எப்பொழுதும் நினைவில் வச்சிருங்க. இறுதி அர்ப்பணம் அப்படிங்கிறது அவ்வாறாக இருக்கணும். அதாவது அனைவருடைய வாயில இருந்தும் உங்களை பார்த்து ஆஹா ஆஹா அப்படிங்கிறது வெளிப்படணும். மேலும் உங்களை பின்பற்றணும். ஏதாவது நல்ல விஷயம் இருக்கும் அப்படின்னா விரும்பாவிட்டாலும் கூட எல்லோரும் அதனை பின்பற்றணும் அப்படிங்கிற அந்த விருப்பம் ஏற்படுது. எப்படி பாபாவை பின்பற்றீங்களோ அதே மாதிரி உங்களுடைய ஒவ்வொரு கர்மத்தையும் பின்பற்றுவாங்க. எவ்வளோ சிரேஷ்டமான காரியமோ அவ்வளோ உன்னத ஆத்மாக்களையும் நினைவு செய்வாங்க. பெயரை நினைவு செய்கிறாங்க இல்லையா? யாரேனும் மிக உன்னத ஆத்மாக்களாக இருக்கிறாங்க அப்படின்னா விரும்பலை என்றாலும் கூட அவருடைய குணம் மேலும் கர்மத்தை எடுத்து காட்டுவதற்காக பெயரை நினைவுபடுத்தி கொள்கிறாங்க. அவ்வாறு நீங்கள் அனைவரும் கூட சிரேஷ்ட ஆத்மா என்ற நினைவுபடுத்துவதில் தகுதி வாய்ந்தவராக ஆகிடுறீங்க. இப்பொழுது ஆகணும் அப்படிங்கிற அந்த உறுதிமொழியை எடுத்திருக்கீங்க இல்லையா? யோக யுக்த் அப்படின்னா யுக்தி யுக்த். ஒருவேளை எந்த ஒரு யுக்தி யுக்தி சங்கல்பம் அல்லது சப்தம் அல்லது கர்மம் இல்லை அப்படின்னா யுக்தி யுக்தாக இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கணும். யுக்தி யுக்தாக இல்லை, ஏன்னா யோக யுக்தினுடைய அடையாளம் யுக்தி யுக்தி. யோக யுக்தாக இருப்பவர்களிடம் ஒரு பொழுதும் தவறான கர்மம் அல்லது எண்ணம் ஏற்பட முடியாது. இந்த தொடர்பு இருக்குது. நல்லது. இன்றைய முரளியில் பாபா என்ன சொல்லியிருக்காங்க? முக்கியமாக ஒரு இயந்திரத்தை பொருத்தும் பொழுது நம்ம ஒரு முறை பொருத்திட்டா பின்பு தானாகவே அது இயங்கிட்டு இருக்குது. அதே மாதிரி தன்னுடைய சமர்ப்பண நிலை, தந்தைக்கு சமமான நிலை, கர்மாதி நிலை, இதை வந்து அதே மாதிரி பொருத்தணும். அதாவது ஒவ்வொரு எண்ணம், வார்த்தை, கர்மம் இதெல்லாம் அதற்கு ஏற்றவாறு நீங்கள் பொருத்திடணும். அது தானாகவே இயங்கிக்கிட்டே இருக்கணும். அப்படிப்பட்ட அதிகாரத்தின் நினைவு நிலையில செட்டிங் செய்யுங்க அப்படின்னு பாபா சொல்றாங்க. யார் சர்வ சக்திவான் அப்படிங்கிற அந்த நிலையை ஒரு முறை பொருத்திடுறாங்களோ அவங்க ஒரு பொழுதும் இது மாதிரிலாம் யோசிக்க மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. அதாவது பலவீனத்தினுடைய லட்சணம் இருந்தாலும் கூட மாஸ்டர் சர்வ சக்திவானாய் இருக்கிறாங்க. அடுத்து தைரியம், உற்சாகம் ரெண்டும் சேர்ந்தே இருக்கணும். அடுத்து பாண்டவர்கள் மலை மீது சென்று மறைந்து போயிட்டாங்க அப்படிங்கிற புகழ் இருக்கு உங்களுக்கு. அதுக்கு என்ன அர்த்தம்? நிலத்தை விட மலை உயர்ந்ததாக இருக்குது. பாண்டவர்கள் வந்து பூமிங்கிற தாழ்ந்த நிலையை விட்டுட்டு எப்போ உயர்ந்த நிலைக்கு செல்கிறாங்களோ அப்போ தன்னுடைய அந்த பழைய சமஸ்காரம், சுபாவம், சங்கல்பம், கர்மம் அல்லது சப்தம் இதெல்லாம் என்னெல்லாம் இருக்கோ அது அனைத்திலும் வந்து தன்னை மறுஜென்மம் எடுத்தவராக ஆக்கியிருக்கீங்க. உங்களை பார்த்தாலே எல்லாருடைய வாயிலிருந்தும் ஆஹா ஆஹாங்கிறது வெளிப்படணும். அடுத்து பாபா என்ன சொல்கிறாங்க? யோகயுக்தாக இருக்கிறவங்கள்ட்ட ஒரு பொழுதும் தவறான கர்மம், தவறான எண்ணம் ஏற்பட முடியாதுன்னு சொல்கிறாங்க. நல்லது. நாளை அனைத்தையும் விட சூட்சம பந்தனம் புத்தியினுடைய அபிமானம் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அதை பற்றி நாளை பார்க்கலாம். நன்றி பாபா, நன்றி.